தேவம் தெய்வம் நிர்மல்படிகாகிருதயம் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரேவம் பாஸ் நமஸ்காரம் அஸ்ட்ரோ லைஃப் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே சேங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தில் வரக்கூடிய சுப நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலம் அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தின் சாரம் அப்படின்னு எடுத்தோமேனால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியாராசியில் கேது பகவான் மகரத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றும் கும்பத்தில் சூரிய பகவான் சனி பகவான் மற்றும் சுக்கர பகவான் மீனத்தில் புத பகவானும் ராகுபகவானும் இருக்கார் இந்த வாரத்தில் பார்த்த சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் உத்தர நட்சத்திரம் முதல் பாதம் அதாவது சிம்ம ராசியிலிருந்து கேட்ட நட்சத்திரம் மரலம் போகிறார் கேட்ட நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரம் நாலாம் பாதம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில் அதாவது விருச்சிக ராசி வரலும் போகிறார் இந்த வாரம் இந்த வாரத்தில் வரக்கூடிய சுப நாட்கள் அப்படின்னு ஆனால் இருபத்தி எட்டாம் தேதி சதுர்த்தி நாலாம் நாள் அதாவது பௌர்ணமியிலிருந்து நாலாம் நாள் தேவிரை சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது சங்கடஹர சதுர்த்தி எல்லா விதமான கஷ்டங்களையும் நீக்கக்கூடிய சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானை போய் சேவிச்சுட்டு அந்த பெரு ஒம்பது தரம் பிரதட்சணம் பண்ணிவிட்டு ஒரு தேங்காயை உடச்சிட்டு வந்தேலையானால் ஒம்பது முறை தோப்புகரணம் போட்டுட்டு வரும்போது கையில் அதாவது இந்த மாலையும் இல்லை அருகம் புல் இதெல்லாம் வந்து கொண்டு போய் போட்டுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த எல்லா விதமான கஷ்டங்களும் பணக்கஷ்டம் மனக்கஷ்டம் எந்த விதமான கஷ்டங்களாக இருந்தாலும் உடல்நிலையில் ச இந்த செ செட்பேக்குன்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள் இது எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதாவது எப்பொழுதுமே இந்த சதுர்த்தின்றது வந்து ஒரு மாதத்திற்கு ரெண்டு வரும் வளர்பிறையிலும் வரும் தேய்பிறையிலும் வரும் இப்போ வர்றது வந்து தேய்பிறை சதுர்த்தி இந்த தேய்பிறை சதுர்த்தியில் என்ன விசேஷம்னா எல்லா விதம் விதமான சங்கடங்களையும் அகற்றக்கூடியது தேய்பிரை சதுர்த்தி அதனால் சங்கடங்கள் போக்கணும்னு வேண்ட வேண்டிய நாள் இது வளர்புறை சதுர்த்தியில் என்னென்னா வர சதுர்த்தின்னு பேர் அதாவது வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சதுர்த்தி அது அமாவாசை கழிந்து நாலாவது நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த வர சதுர்த்தியில் வந்து எனக்கு இது வேணும்னு நீங்கள் கேட்கணும் அதாவது எனக்கு நல்ல செல்வத்தை கொடு பெரிய ப பணத்தை கொடு பெரிய போழை கொடு பெரிய இது அதாவது பெரிய வீடு மனை வாகனம் எல்லாத்தையுமே கொடு அப்படின்னு வேண்டிக்கிறதுக்கு வந்து அது வந்து வர சதுர்த்தி பௌர்ணமிக்கு அதாவது அமாவாசையிலிருந்து நாலாம் நாள் வரக்கூடிய சுக்லபக்ஷ சதுர்த்தியை வந்து வர சதுர்த்தின்னு சொல்லுவோம் இப்போ வரக்கூடியது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி பௌர்ணமியிலிருந்து நாலாம் நாள் அதனால் தேய்பிரை சதுர்த்தி இந்த தேய்பிரை சதுர்த்தியில் என்னுடைய கஷ்டங்களை நீக்கு பாவங்களை நீக்கு பிரச்சனைகளை நீக்கு எனக்கு வந்து என்ன திருமண தடையை நீக்கு இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லி கேட்பதன் மூலியமாக நிச்சயமாக கைகூடும் சரி இந்த வாரத்தில் வரக்கூடிய மின் மற்றும் ஒரு பெரிய விசேஷம் வந்து சஷ்டி விரதம் சஷ்டி விரதம் வந்து ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது சஷ்டியில் அதுவும் தேய்பிரை ஆறாம் நாள் சஷ்டி வருது இந்த சஷ்டி விரதத்தை இருப்பவர்கள் குழந்தை பேருக்குன்னு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பேருக்கு பிராப்திகள் நிச்சயமாக உண்டு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய பழமொழி இதே தவிர மூணாம் தேதி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி அஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கும் அதாவது மார்கழி தை மாசி பங்குனி இந்த நாலு மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி அதாவது சப்தமி அஷ்டமி நவமி இந்த மூணு நாட்கள் நாலு மூணு பன்னெண்டு நாள் அதாவது தேய்பிரையில் வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த பித்தர்களை நினைத்து செய்யக்கூடிய அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய க கர்மாக்களை சொல்கிறது அஷ்டகா அப்படின்னு சொல்லக்கூடியது இதெல்லாம் வந்து பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள் சரி இந்த வாரம் பார்த்தாலே இலையனால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டமம்னு பார்ப்போம் கும்ப ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள் மேஷராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்த இழையனால் சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் மறையிற பொதுவாகவே சந்திராஷ்டமம்னா சந்திரபகவான் எட்டாம் இடத்தில் மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் இதன் மூலியமாக மதிகாரகன் மயங்கக்கூடிய காலகட்டம் மதி மயங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் மாநில பிரயாணங்கள் வேண்டாம் ஒருவேளை நீங்கள் வந்து வெளியூர் போக வேண்டியிருந்தது இல்லை ஒரு இது சைன் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களேயானால் இந்த கும்பம் மீனம் மேஷம் இந்த ராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பச்சரிசியோ நெல்லோ தானமாக கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறேன் சரி இந்த உங்களுக்கு இந்த என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு வந்து அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க என்னுடைய சார்ஜஸ் என்னன்றத சொல்கிறேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய நேமு பேரண்ட்ஸினுடைய நேம் நீங்கள் அனுப்பிச்சேன்னா உங்களுடைய நேரத்தை போட்டு அதில் சந்தி ஏதாவது வருதா அப்படின்றதையும் பார்த்து பாத சந்தி அதை தவிர வந்து சந்திரன் இருக்கக்கூடிய ராசி சந்தி லக்ன சந்தி பாதசந்தி இதெல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை பார்த்து அதை தவிர உங்களுடைய பிரகாரம் வந்து இந்த எப்படி இருக்குன்றதை பார்த்து எளிய பரிகாரங்கள் என்ன சொல்ல முடியுமோ அதை சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலம் உண்டான பலன்களை பார்க்கலாம் தனுசு மூலம் பூராடம் உத்ராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் அஞ்சாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரும் வந்து ரெண்டாம் இடத்தில் உச்சம் பெற்று போயிருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இந்த வாரம் பார்த்தேன்னா உங்களுடைய மூணாம் இடத்துல அதாவது சனி பகவான் மூணாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கிறதும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி சூரிய பகவான் வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறதும் சுக்கர பகவான் ஆறு பதினொன்றுக்கு உண்டானவரும் மூணாம் இடத்துல இருக்கிறதும் ரொம்பவும் விசேஷம் இதன் மூலியமாக என்ன வரும் அப்படின்னா புதிய வேலை கிடைக்கும் வேலையில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையான உங்களுடைய ராசிக்கு ரொம்ப நாளாக திருமணமாய் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல ராகு பகவான் இருக்க ராகுபகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவின் மூலியமாக புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது அஞ்சாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறதும் பெரிய ஏற்றம் அஞ்சாம் இடத்தில் இருக்க குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறார் அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தந்தையின் உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் ஏன்னா சூரிய பகவானும் சனி பகவானும் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சு பதினொன்று பன்னெண்டு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதும் குரு பகவான் வந்து அஞ்சாம் இடத்துல வந்து இருக்கிறதும் நல்ல ஒரு ஏற்றம் அஞ்சாம் ரெண்டாம் இடத்துல வந்து அஞ்சாம் அதிபதி இருக்கிறது மூலியமாக குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பண வரவு நல்லபடியாக இருக்கும் வெளிநாட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் குழந்தைகள் மூலியமாக புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இப்போது உங்களுக்கு வந்து ஏழரை சனி முடிஞ்சு இப்போ தான் ஒரு ரெண்டு மாதம் இப்படி போயின்னு இருக்குது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளியில் வர ஆரம்பிக்கிறீங்க பிரச்சனைகள்லேருந்து இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் நிச்சயமாக தெரியும் இந்த வாரத்தில் அதாவது இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல கார்த்தாலை ஏழே முக்கால் மணியிலிருந்து இருக்கார் அதாவது இருபத்தி ஆறாம் தேதி கார்த்தா ஏழே முக்கால் மணியிலிருந்து இருக்கார் இருபத்தி எட்டாம் தேதி சாயந்தரம் ஏழே முக்காம் மணி வரலாம் இருக்கார் இதன் மூலியமாக கேது சந்திரன் ரெண்டு பேரும் பத்தாம் இடத்துல இருக்கார் எட்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல போய் இருக்கிறதுனால தொழிலில் வந்து மறைந்த இடத்துலருந்து திடீர் பண வரும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் அதுவும் வந்து இப்போ ப்ரொஃபஸராக இருக்கிறவா இந்த அப்ளிகேஷன்ஸ் விற்கிறவங்க ஆப் இந்த எஜுகேஷன் ஆப் விற்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தொழில் ஸ்தாபனங்கள் வச்சுருக்கிறவங்க அது தவிர அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸராக இருக்கிறவங்க தங்கம் இந்த வேலை செய்கிறவங்க அதாவது பொற்கொள்ளர் வேலை செய்கிறவங்க அவங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர வந்து இந்த மத குருமார்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா இருபத்தி எட்டாம் தேதி சாயந்தரத்துலேருந்து ரெண்டாம் தேதி கார்த்தால் ஒரு நாலரை மணி வரலாம் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் இந்த காலகட்டத்தில் குரு சந்திர யோகமே இருக்குது நல்ல ஒரு ஏற்றம் கஜகேஸ்வரி யோகம்னு சொல்லக்கூடியது எட்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதும் நல்ல ஒரு ஏற்றம் ராசியின் அதிபதியினால் பார்க்கப்படுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமணம் வாய்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து இருப ரெண்டாம் தேதி ரெண்டாம் தேதி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்தால நாலரை மணியிலேருந்து நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்தால ஒரு பதினொன்றரை மணி வரணும் இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா உங்களுக்கு ஒரு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல போய் இருக்கிறது வந்து உங்களுடைய உங்கள் வெளிநாட்டுக்கு பிரயாணத்துக்கு பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு பிரயாணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அது எதுலன்னா வேலை செய்யும் இடத்துல வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும் ஏன்னா ஒன்பதாம் மூணாம் இடத்தில் சனி இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் சற்று பிரச்சனைகள் இருக்கும் அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஒரு தரத்துக்கு மூணு தரம் படிக்கிறது நல்லது அப்படின்றத சொல்கிறோம் இந்த வாரத்தில் எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு பார்த்தேன்னா அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவில் அதாவது இந்த நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போய் ஒரு வெண்ணக்காப்பு சாத்திட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறதுக்கு